காசி பொன்னாம்பலம் தேவர்வாழன் தேவநாமத்துக்கு மன்னவன் தேவ இரவர் என்ற வேறு இப்படி நியமனஸ்தியோடு புறப்பட்டு போகிறீர்களே தாயே.
வரத்துக்கு போற
ஆனால் நீங்க வரமான வாங்கி வருகின்ற பொழுது தாயே, நாளைக்கு சிவகங்கை வந்த வளநாட்டை ஆட்சி பரிமாணம் செய்கின்ற பொழுது எங்களுக்கும் தான் வாங்க, எங்களுக்கு ஒரு மைந்தனுக்கு வரமாங்கி வாங்க தாயே.
வாங்கி வாங்கம்மா தாயே.
நானும் தான் மக்கள் பாக்கியம் இல்லாமல் மக்கள் கவலம் அடக்கவலப்பட்டு பிள்ளைக்கவலம் வருகவையானப்பட்ட தாயே, நானும் வரடியாக இருக்கிறேன் தாயே.
சரி அம்மா தாயே.
அதனாலே எனக்கு ஒரு மைந்தன் என்று சொன்னா
ஆ ஆமா
அதிகப்படியான வளவு வல்லாமையோடு சிவத்தான விலைக்கு வரமாங்கிட்டு வாங்க.
ஆமாங்க வாங்கிட்டு வாங்க.
மலையே தவந்தாலும் என் மகன் மார்தாங்க வர வேணும்.
ஓடி வர வேணும்.
நாளைக்கு சிவங்களுக்கு ஒரு ஆபத்துல சொன்னீங்களே, கல்லே தவந்து வருகின்ற பொழுதும் என் மகன் கைதாங்க வர வேணும்.
அடட ஆமா வர வேணுங்கம்மா.
அப்பேற்பட்ட ஒரு சமத்தான விலைக்கு வரமாக்கி வாங்க சுவாமி என்று சொன்னார் சோழாந்தோட்டியும் காராம்பரச்சி அம்மையாரும்.
சரி வாங்கி வாங்க தாயே. ஆமா
அப்பா சோழாந்தோட்டி, அம்மா காராயி, நான் நாளைக்கு மக்கள் வாங்குகின்ற பொழுது கண்டிப்பாக உனக்கு ஒரு சமத்தான விலைக்கு வரம் வாங்கி வருகிறேன், கவலை இல்லாம இரு என்று சொல்லி வெளிப்பட்டு வருகின்ற பொழுது தாதிமார் பெண்டுக ஓடி ஓடியாந்தாங்க.
ஏனுங்க சுவாமி? அம்மா ஆ, சரி வாங்கி வருகிறேன். ஆ சரி ஆமா ஓடி அடியாந்தாங்க.
காலிலே விழுந்து அவர்களும் தானே, அம்மா எங்களுக்கும் தான் அம்மா மக்கள் பாக்கியம் இல்லாம இருக்குதல்ல என்று சொல்லி சொன்னார் பச்சனா முதலியார் மனைவி.
ஆமா சரி இருக்குதுங்க தாயே. மனைவி.
அவர்களுக்கும் தானே உங்களுக்கும் ஒரு குழந்தைக்கு வரமாங்கி வருகிறேன் என்று வாக்கானது கொடுத்து விட்டு
ஆமா வாங்கி வருகிறேன் அம்மா. சரி
வளநாட்டு கோட்டையை விட்டு வெளியே வருகிறாங்க.
வெளியே வராங்க.
அப்போ குப்பையிலே மேய்ந்து வரக்கூடிய குலக்கோழியானது ஓடி ஓடியாந்து குலக்கோழியானது வழிவரைக்குது.
ஆ உனக்கு ஓடி ஓடியாங்க. ஆமா தாயே.
அம்மா அவரையாத்தான் நான் வேற எங்காவது இருந்தா கூட குஞ்சுகள் உரைத்து குதூகலமாக வாழ்ந்திருப்பேன்.
ஆமா சரி வாழ்ந்திருப்பேன் அம்மா.
எனக்கும் பாரம்மா குழந்தை பாக்கியம் இல்லை.
அம்மா சரி தாயே.
அதனால நீங்க நாளைக்கு மக்கள் வாங்குகின்ற பொழுது எனக்கும் இரண்டு மகனுக்கு வர வாங்கி வாங்க என்று சொல்ல குப்பையிலே மேய்ந்து வரக்கூடிய குலக்கோழியானது முறையிடுகிறது.
அம்மா வர வாங்கி வாங்க. ஆ ஆமா
இது கேட்டது அவரை கவனிச்சு, அம்மா குலக்கோழி கண்டிப்பாக வரமாங்கி வருகிறேன், கவலை இல்லாமல் என்ற வாக்கானது கொடுத்து விட்டு அப்ப நாவாக்கு திருமணம் தானே சங்குவடமானது கடந்து வெளிப்பட்டு வருகிறாங்க.
அடடே தாயே வரவாங்கி. ஆ அடடே ஆமா சரி
சங்குவடம் கடந்து வருகின்ற பொழுது
அடடே
எங்க தாமர கவனச்சியானவர்கள் மக்க கவனம் வணக்கவனப்பட்டு பிள்ளை கவனம் பெருங்கவலையானது பட்டு ஆனால் வாழ்ந்து வருகின்ற பொழுது
ஆமா பட்டு தாயே. ஆமா
நாட்டு மக்கள் எத்தனையோ கேவலமாக பேசினாங்க.
பேசுனாங்க.
பன்றி கூட பல குட்டி போடணும்னு சொல்லுவாங்க.
அடட தாயே
ஆனா தாமரைக்கு அதுக்கும் கூட கொடுப்பனை இல்லை என்று சொல்லி கேவலப்படுத்தியதாலே
இல்லாம இருக்குதுன்னு சொன்னாங்களே. ஆமா.
கேவலப்படுத்தியதாலே இந்த தாமரை கவனிச்சு மூன்று மாத கருவோடு ஒரு பன்றியானதை வாங்கிட்டு வந்து தாசிங்கின்னு வேறு வச்சு தாமரை அந்த பன்னியை வளர்த்துட்டு இருந்தாங்கல்ல.
ஆ சரி. வாங்கிட்டு வந்து அடட வளர்த்திட்டு இருந்தாங்களவா?
அந்த மூன்று மாத கருவோடு இருந்த பன்றியானது தாமரை கிட்ட கொப்பர தேங்காயும் குடத்தோட வாகனத்தை கொடுத்து பசியாறுகின்ற பொழுது எம்பெருமான் சூழ்ச்சியிலே மூன்று மாத கருவோடு இருந்த வண்டியானது வீசுகுட்டி போட்டு கருக்கலைந்த போன பிற்பாடு அந்த பன்றிக்கும் கரு உருவாகலை.
ஆமா. அடட அடட ஆமா. சரி.
அப்ப தாசப்பன்றியானது ஓடி ஓடியாந்து வழிமறைத்து, அம்மா தாயே, மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் நேமனுஸ்தியோடு தேவர் வாழும் தேவலோகத்துக்கும் வரத்துக்கு போறதாக சொன்னாங்க.
அம்மா தாயே அட போறதா சொன்னாங்கம்மா.
அதனாலதாயே நீங்க காசி பண்ணாமலும் தேவர் வாழும் தேவலோகத்தை வரவாங்கி வருகின்றவர்களாக.
அம்மா ஆமா.
ஆனால் எனக்கும் தானே ஒரு மகனுக்கு வர வாங்கி வாங்க.
தாயே சரி வாங்கி வாங்க.
ஆனா தாயே, நீங்க போயிட்டு வரும் வரையிலும் எனக்கு பசிக்காத வரத்தை கொடுத்துட்டு போங்கம்மா.
ஆமா. சரி. ஆமா. கொடுத்துட்டு போங்க தாயே.
நீங்க மக்கள் வரம் அங்க வாங்கிட்டு வர வரையில நானும் அங்க உங்களுக்கு உறுதுணையாக இருந்து நான் இங்கே தவம் இருக்கிறேன்.
ஆமா. இருக்கிறம்மா. ஆ
எனக்கும் மக்கள் வரமானதை வாங்கிட்டு வாங்க தாயே.
வாங்கிட்டு வாங்க தாயே.
அதுக்கு முன்னாலே எனக்கு கூழானது காட்சி ஊற்றி பசிக்காத வரம் கொடுத்துட்டு வாங்க தாயே என்று சொன்னார்.
ஆமா. சரி. கொடுத்துட்டு போங்க தாயே. ஆ
இது கேட்டது அவரை கவனிச்சு, அடடா தாசப்பன்றி இப்படி வரமானதை கேட்குது, எது பரவாயில்லை என்று சொல்லி அப்ப அவரை கவனிச்சுதானே கொப்பர தேங்காயானது சரவி குடத்தோடு வாழானது காட்சி கொண்டு வந்து தாசப்பண்ணிக்கு எங்க தாமரை கவனிச்சிய பத்தானே அந்த கூறு ஊத்தி இட்டாகும் பாறையா.
அடட கேக்குதுவார். ஆ சரி. ஆமா. சரி. காட்சி கொண்டு வந்து ஆமா. அரே தாமரையா
தாசப்பன்றிக்கு பாலம் ஊத்தி இட்டார் பத்தினியம்.
தாமரையா
தாமரை மக்கள் வரமாங்க போற அவசரத்துல இந்த பாலானத காட்சி கொண்டு வந்து கூட காட்சி கொண்டு வந்து ஒத்தையில அது சூடா இருக்கிறது.
அடட ஆ ஆமா. சுடகஞ்சியா இருக்குது.
திடீர்னு ஒத்தையில அப்படியே புற போயிடுச்சு.
அடட ஆமா.
தாசப்பண்ணைக்கு புற போயிடுச்சு.
சூடா குடிச்சா எடுத்துக்கோவா.
அப்ப புற போனவ தாமரை கவனிச்சியானவர்கள் பட்டு பீதாம்பரமானது கட்டி இருக்கிறாங்க.
ஆ சரி. ஆமாம்.
இலையாய் கொண்டு துயில கட்டி இருக்கிறாங்கல்ல, அந்த துயில் மீது இந்த எச்ச போய் பட்டுச்சு.
சரி. அடட அச்சப்பட்டு விட்டது.
ஆமா, கஞ்சி புற புற போன உடனே இந்த கூழு போய் மேல அடிச்சு எச்சப்பட்டு போச்சு.
ஆ அடட கீழே மேல பட்டுருச்சு.
எச்சப்பட்டோடனே அப்ப தாமரை கவனிச்சு கடும் சிரம் கொண்டார்.
அடட ஆ ஏ
ஆனால் வரத்துக்கு போகின்ற பொழுது ஆனால் பன்னியோ வரதுன்னு சொல்லுவாங்க.
தாயே ஏ ஆமா.
இந்த பன்றியானது எச்சப்பட்டு போடுகிற துயில் மேலே என்ன கோபத்தை கையில் இருந்த மாதிரி கலைய மண்கலையம், அந்த மண்கலையத்தை கவனிச்சு தாசப்பன்னியுடைய தலைமையில போட்டு உடைச்சு
அடட சரி. ஆமா. சரி. தலை மேல போட்டாங்க. ஆ.
உடைச்சு
அந்த பன்றியது அவரே இடது காலை எட்டி உதைத்தாரை இளங்கொடியே.
அடடே. ஆமரையா.
அப்படி எட்டி உதைக்கின்ற பொழுது இந்த பன்றியானது கடும் சிரம் கொண்டது.
ஆ. அடடே.
அப்பதான் வேப்பழக்கம் பண்றது பெற்றாராவதானே துள்ளி துள்ளி குதிக்கிறவார்.
ஆமா. இருக்கிறேவா. இருக்கிறேவா.
எட்டி குதிக்கிறவார்.
அடடே.
அங்க எட்டி குளிக்கு அண்ணா, அங்க என்ன பாஞ்சு எங்க தாண்டி குதிக்கு அண்ணா, அங்க வாட்டி அம்மா.
ஆமாம். அடடே. ஆமா. தேள்பாண்டிய.
கொம்பன் இப்படி உக்கரகோபத்திலே உத்தம சுக்காந்து குருமுடி முடிச்சு
ஆமா.
ஆமா,
சண்டாளருக்கு தலையில ஒருத்தர் அடிக்கடிச்சு அப்ப சொல்றது அவரைய பார்த்து, அடி பாவி சண்டாளி, கர்ம துரோகி, நான் எங்காலும் வேற எங்காலும் இருந்தா கூட மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்திருப்பேன்.
அடி அடிச்சு. ஆமா, ஆ துரோகி. ஆமா ஆமா ஆ
ஆனால் இளைய மூன்று மாத கருவோடு வாங்கிட்டு வந்து எனக்கு இப்படி பாகவத்தினை பாதகம் பண்ண நீ அன்னைக்கு எனக்கு கருக்கடைஞ்சு போச்சு.
ஏய். ஆமாம். பாதகம் பண்ணினியே. ஆமாம்.
அதுக்கப்புறம் இப்ப நீ மக்கள் வாங்க போகையிலே எனக்கு பதிக்காத வரமானதை கொடுத்துட்டு போக சொன்னேன்.
அடடே. ஆமாம். கொடுத்துட்டு போ சொன்னேன்.
நீ குழந்தை வரத்துக்கு போற ஆத்திரத்துல இப்படி ஊத்துற சுடுகஞ்சி ஆகுது.
ஆம். அவசரத்துல. ஆமாம்.
ஆனா அதை புற போடுறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஆ. நான் என்னம்மா பண்ண முடியும்?
பண்ண முடியும். சத்தியம் பண்ணது போல மக்கள் வர வாங்க போற ஆணவத்துல, ஆனா தலையில ஓட்ட உடைச்சு எனக்கு நீ இடது கால் எட்டி வச்சு பாவி சண்டாளி கர்ம துரோகி, நீ காசி பொன்னாம்பலம் தேவதானம் தேவலோகத்திலே சென்று மக்கள் வரமானதை வாங்கிட்டு வா.
சரி. ஆணவத்திலே. ஆ. அடடா. தாயே. ஆ. சென்று. ஆ.
வா. நீ மக்கள் வரமானதை வாங்கிட்டு வந்து உன் மக்கமார் நாளைக்கு வரலாற்றிலே ஆட்சி பரிமாணம் செய்து வருகின்ற பொழுது, ஆனால் நான் தானே தாமரை ஒப்பாரி ஒட்டி ஒரு காலத்தில் உண்டான தப்பான தலையருக்கும் தலையோர் சீலையானது சென்று, ஆனால் வடக்கவாச செல்லி வடபத்திரகாளியுடைய கோயிலில் சென்று, ஆனால் கள்ளக்கவி ஆறு மாதம் முள்ளக்கவி ஆறு மாதம் தலகீழாக தவம் இருந்து அடிதாமரை நான் தானே ஏழு குட்டைக்கு வர வாங்குவேன்.
ஆமாம். அடடா. ஏய். தாயே. ஆ. அடடா. ஆ. சென்று. ஆமாம். ஆறு மாதம். தாயே. தாயே. ஆமாம். ஆமாம்.
ஏழு குட்டைக்கு அழைய குட்டியாக, ஆனால் பாராசல பன்றிக்கு வர வாங்கி வருவேன்.
இளைய குட்டியாக. ஆ. வரமாங்கி வருவேன்.
வாங்கி வந்து நாளைக்கு உன் மக்கமார் நாட்டை ஆட்சி பரிமாறம் பண்ணுகின்ற பொழுது என் மக்கமார விட்டு அவர்கள் போடுமாமா தாமரே சத்தியம் என்ன சொல்ல தாத்தா பண்ணி எப்ப சபரங்களும் போடுதன்னா நேரம்
ஆமாம். அடடா. தாயே. போருக்கு அனுப்புவேன் தாயே. ஆ. ஆமாம். சரி.
சபலமானது போட்டுவிட்டு பன்றி கடும் சிரம் கொண்டு கோபத்தில் புறப்பட்டு போயிடுச்சு. இப்படி போகையிலே எங்க ராமராமத்தில் ஜபம் பெற்றவாறாக பத்தானே எளிமையாக எழுந்திருக்கும் எம்பெருமாமா அயவா.
சரி.